Hi friends, mega tsunami எல்லாத்தையும் விட ரொம்ப ஆபத்தானது. மெகா சுனாமினா என்ன அப்படிங்கிற கேள்வி உங்க எல்லாருக்குமே வரலாம். அதுக்கான விளக்கத்தை நான் இப்போ சொல்றேன். மெகா சுனாமியின் அலைகள் சாதாரண சுனாமி அலைகளை விட எத்தனையோ மடங்கு சக்தி வாய்ந்தது. சாதாரண சுனாமி கடல்ல எர்த்குவேக் ஏற்படுறதால வரும். ஆனா மெகா சுனாமி கடல்ல எதுனா ஒரு மிகப்பெரிய ஆப்ஜெக்ட் வந்து விழுறதால ஏற்படும். இந்த மெகா சுனாமி எந்த அளவுக்கு வலிமையா இருக்கும்னா பெரிய பெரிய பில்டிங்ஸ் கூட வெறும் சில வினாடிகளில் நாசம் பண்ணிடும். ஆனா கடல்ல எந்த அளவுக்கு பெரிய ஆப்ஜெக்ட்ஸ் விழுந்தா இந்த மெகா சுனாமிக்கு காரணமா இருக்கும்? இங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல இருந்து கிட்டத்தட்ட 58 வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது 1963 இந்த மெகா சுனாமியை மனித இனம் பார்த்தது. இது இத்தாலியன் கவர்மெண்ட் பண்ண சில தவறால ஏற்பட்டது. இத்தாலியில இருக்கும் வெனிஸ் சிட்டில இருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தூரத்துல இத்தாலியன் கவர்மெண்ட் ஒரு பெரிய டேம் கட்ட முடிவு பண்ணாங்க. அந்த சமயத்துல இது உலகத்திலேயே மிக உயரமான டேமா இருந்தது. அதே போல இந்த டேம் ஒரு பெரிய மலைக்கு பக்கத்துல கட்டப்பட்டது. ஆனா எப்பயாவது மலையோட கற்கள் உடைஞ்சு கீழே விழும். அப்போதைய இன்ஜினியர்ஸ் இதை டெக்னாலஜியால சமாளிக்க முடியும்னு அதை பெருசா கண்டுக்காம அப்படியே விட்டுட்டாங்க. அதனால டேமை இந்த மாதிரியான ஆபத்திலிருந்து காப்பாற்ற எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்தாங்க. அப்படி 1959 டேம் கட்டுமான வேலைகள் எல்லாமே முடிந்தது. ஆனா டேம் கட்டி முடிச்ச சில மாதங்களுக்கு அப்புறம் அங்க இருந்த மலையோட சின்ன கற்கள் உடைஞ்சு தண்ணியில விழ ஆரம்பிச்சது. அப்போ உடனே இத்தாலியன் கவர்மெண்ட் வாட்டர் லெவலை கம்மி பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, அந்த சுச்சுவேஷன் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்னு நினைச்சாங்க. அந்த மலையோட ஒரு பெரிய பாகம் தண்ணியில விழுந்ததால பெரிய பெரிய அலைகள் உருவானது. இதோட உயரம் கிட்டத்தட்ட 250 மீட்டர், அதாவது 820 அடி வரை இருந்தது. இந்த உயரம் உலகத்திலேயே மிக உயரமான பில்டிங்கான புர்ஜ் கலிஃபாவோட டாப் ஃப்ளோரின் உயரத்துல பாதி இருக்கும். மலையோட ஒரு பாகம் தண்ணியில விழுந்ததால சுமார் 80 மீட்டர் அகலம் மற்றும் 200 மீட்டர் ஆழம் இருக்கும் ஒரு பெரிய ஹோல் ஃபார்ம் ஆனது. 200 மீட்டர் ஆழம் இருக்கும் ஹோலை உருவாக்கின அந்த மாபெரும் கல் எவ்வளவு பெரிய சுனாமியை உருவாக்க முடியும்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு ஒரு மோசமான சம்பவம் நடந்த சமயத்துல அதனால ஏற்பட்ட நஷ்டம் கூட கண்டிப்பா அதிகமாக தான் இருக்கும். இந்த சுனாமியோட எஃபெக்ட் அந்த மலைக்கு பக்கத்துல இருக்கும் கிராமங்கள் கூட சந்திக்க வேண்டியதா இருந்தது. அதனால இரவோடு இரவு ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.